செவி செல்வம் நாங்க பணத்தை கூட பணச்செல்வம்னு சொல்லு, கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எந்த நேரமும் இறைவன் காதை திறந்த பகுதியிலே வைப்பதற்கு அது ஒரு காரணம். ரொம்ப நேரம் பேசினா வாய் வலிக்குன்னு சொல்லுவோம், ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தபோது வாய் வலிக்கு, ரொம்ப நேரம் பார்த்தோம் கண்ணு வலிக்குன்னு சொல்லியிருக்கோம். யாராவது ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டே இருந்தேன் காது வலிக்குன்னு சொல்லியிருக்கோமா? ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையில் இல்லாத ஒரு வேலை இருக்குன்னா என்ன தெரியுமா? 57 58 வயசுல ஆண்களுக்கு ரிட்டையர்மெண்ட் உண்டு, பெண்களுக்கு வாழ்நாள் முழு ரிட்டையர்மெண்டே கிடையாது. பாட்டியே டீ போடு அப்படின்னா அது ஓட முடியாம இருக்கும். போய் அதோட போய் அதுல பாருங்க 15 பேரும் 15 டைப்பா சொல்லுவாங்க. ஒருத்தன் ஸ்ட்ராங்கா போடுன்னுவான், ஒருத்தன் லைட்டா போடுன்னுவான், சீனி கம்மியா போடுன்னுவான், திடீர்னு ஒருத்தன் கிளாஸ் எல்லாம் ஒரு டீ போடுன்னுவான். போட்டா கிறுக்கைங்களா அப்படி கிளாஸ் இல்லாம எப்படி டீ போடு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட முடியும்? கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளை சொல்றது கல்யாணத்துக்கு பின்னாடி இருக்குமான்றது டவுட். பார்க்கும்போது என்ன சொல்லும்? உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுதுங்க. எப்ப லவ் பண்றப்ப. கல்யாணம் ஆகி 8 நாள் தான் இருக்கும். ஓ முகரை அங்கிட்டு போய் வையே, முன்னுக்கு முன்னுக்கு வந்து உட்காந்து அது எப்படி அப்போ மட்டும் சந்தோஷமா வச்சு உடனே முகரக்கட்டியா மாறுது? நீ ஒரு ஒரு சர்ச்சுக்குள்ள இருக்கும்போது கிறிஸ்துவராக இருக்கு, மசூதிக்குள்ள இருக்கும்போது முஸ்லீமாக இருக்கு, கோயிலுக்குள்ள இருக்கும்போது இந்துவா இருக்கு. ஆனால் சபையில் வந்தபோது நீ மனிதனாக இரு, சக மனிதனோட அன்பு பாராட்டி போராமை இல்லாத நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறேன். ஆமா அப்படின்னா இப்போ நல்லா இல்லாம போயிட்டான். ஒரு இடத்துல 65 ஜோக் சொன்னேன் சார், எவனும் சிரிக்கல. வரும்போது கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு கக்க கக்கன்னு சிரிக்கிறாங்க. அப்படி காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து அடுத்த ஆள் நம்ம சோகத்தை சொன்னால் ஆறுதல் சொல்லுவேன் சிலர். ஆனால் விசாரிச்சு பார்த்தா நம்ம சோகந்தான் அவனுக்கு ஆறுதலே. என்னங்க என் பையனுக்கு 18 வயசு ஆகுது, இப்படியே ஆயிட்டான், எல்லா கெட்ட பழக்கம், ஸ்மோக் பண்ணுறான், ட்ரிங்க் பண்ணுறான், சார் கெட்டுட்டானே சார். அதுக்கு ஒரு என் பையன் பரவாயில்ல சார். என்ன சொல்கிறீங்க? ஸ்மோக் கிடையாது, ட்ரிங்க்ஸ். ஏங்க சாப்பாடு கூட சரியாக சாப்பிட மாட்டாங்க, இவன் பிரமிச்சிட்டான். இந்த காலத்தில் இப்படி ஒரு பையலாம், வயசு என்னதுங்க, நேற்று காலை தான் பிறந்தேன் அப்படின்னு. இப்படி வெட்டித்தனமாக பேசலாம் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த பட்டிமன்றத்தை பொறுத்த மட்டுக்கும் இது பொழுது போக்குவதற்கான நிகழ்ச்சியாக இல்லாமல் முழுக்க முழுக்க உங்களுக்கு பொழுது ஆக்குவதற்கான நிகழ்ச்சியாக இருக்கும். காரணம், சிரிப்புக்கு அப்படிப்பட்ட மகத்துவம் இருக்கு. அதனால தான் செவி செல்வம் நாங்கள் பணத்தை கூட பணச்செல்வம்னு சொல்லு, கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எந்த நேரமும் இறைவன் காதை திறந்த பகுதியிலே வைப்பதற்கு அது ஒரு காரணம். ரொம்ப நேரம் பேசினா வாய் வலிக்குன்னு சொல்லுவோம், ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தபோது வாய் வலிக்கு, ரொம்ப நேரம் பார்த்தோம் கண்ணு வலிக்குன்னு சொல்லியிருக்கோம். யாராவது ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டே இருந்தேன் காது வலிக்குன்னு சொல்லியிருக்கோமா? அதுக்காகத்தான் நீங்கள் இனிமையான விஷயத்தை கேட்பதற்கு தான் கூட்டு குடித்தனம் தான் அப்படின்னு அவங்க பேசும்போது தனி குடும்பத்திலையும் மகிழ்ச்சி இருக்குது சார். ஏன்னா எவ்வளோ கச்ச கச்ச கச்சன்னு குழந்தை விட்டு வீட்டில் இருக்க 2 குழந்தையில நம்மளால் சமாளிக்க முடியாது. எனக்கு அந்த ட்ரெஸ் தான் பிடிக்கும், எனக்கு அவளுக்கு மட்டும் அதை வாங்கி கொடுத்துருக்கா, எனக்கு இது 2 பெண் குழந்தை இருக்கும்போது. ஆனால் ஒரு குடும்பத்தோடு இருக்கும்போது எவ்வளோ சிரமத்தை அனுபவிக்க வேண்டியது. அந்த தொந்தரவே எங்களுக்கு வேணாம் சார், நாங்கள் தனி குடும்பம் தான் அப்படின்னு சொல்லி, தனி குடும்பம்னா நீங்கள் தனித்தனியாக கூட உட்காந்துருக்கலாம். தாய் குழந்தைகள் பெண்கள் நீங்கள் ரொம்ப சிரிக்கணும் சார். ஏன்னா ஒரு காலத்தில் பெண்களை சிரிக்கவே விட மாட்டாங்க. ஒரு 40 வருஷம் முன்னாடி பெரியார் என்ன சொன்னார்? பெண்களிடம் இருக்க கரண்டியை வாங்கி கொண்டு பேனாவை கொடுங்கள். கரண்டியை வாங்காமலே பேனா கொடுத்துட்டு இப்போ ரெண்டு வேலையும் அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டு குடித்தனத்தில் என்ன சிரமம்னா யோசிச்சு பாருங்களேன். ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையில் இல்லாத ஒரு வேலை இருக்குன்னா என்ன தெரியுமா? 57 58 வயசுல ஆண்களுக்கு ரிட்டையர்மெண்ட் உண்டு, பெண்களுக்கு வாழ்நாள் முழு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. 85 வயசுல உட்காந்துருக்கும், 15 பேர் ஓட வருவான், பாட்டியே டீ போடு அப்படின்னா அது ஓட முடியாமல் இருக்கும். போய் அதை ஓட போய் அதில் பாருங்க 15 பேரும் 15 டைப்பாக சொல்லுவாங்க. ஒருத்தன் ஸ்ட்ராங்காக போடுன்னுவான், ஒருத்தன் லைட்டாக போடுன்னுவான், சீனி கம்மியாக போடுன்னுவான், திடீர்னு ஒருத்தன் கிளாஸ் இல்லாமல் ஒரு டீ போடுன்னுவான். போட்டால் கிறுக்கைங்களா அப்படி கிளாஸ் இல்லாமல் எப்படி டீ போடு, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட முடியும்? இதான் சார். அப்படி சொன்னால் கூட ஆண்களுக்கும் குறை சொல்லிட வேணாம். அவங்களும் தனி குடும்பமாக இருக்கட்டும், கூட்டு குடுத்தனமாக இருக்கட்டும், மிலிட்ரியில் ரிட்டையர்மெண்ட் ஆகி வந்த பின்னாடியும் கூட ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார்னு நினைப்போம், வாட்ச்மேன் வேலைக்கு போவார் பார்த்தீங்களா? ஏன்னா முன்னுரிமை கொடுப்பாங்க. எங்கேயாவது ஒருத்தர் செக்யூரிட்டி வேலையாக இருப்பார். ஆக ரெண்டு பேரும் ரிட்டையர்மெண்ட் வந்து உழைக்கிறாங்க. இந்த கூட்டு குடும்பமாக தனி குடும்பமாக அந்த விவாதம் இப்போ பிரமாதமாக தொடங்க போகுது. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளை சொல்கிறது கல்யாணத்துக்கு பின்னாடி இருக்குமான்றது டவுட். பார்க்கும்போது என்ன சொல்லும்? உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுதுங்க. எப்போ? லவ் பண்ணுறப்ப. கல்யாணம் ஆகி 8 நாள் தான் இருக்கும். ஓ முகரை அங்கிட்டு போய் வையே, முன்னுக்கு முன்னுக்கு வந்து உட்காந்து அது எப்படி அப்போ மட்டும் சந்தோஷமா வச்சு உடனே முகரக்கட்டியாக மாறுது? ஏன் இந்த அன்பு குறையுது? உடனே அதே போல் மக தனி குடித்திரும் போயிட்டு என்ன சொல்லுவா தெரியுமா? அம்மா என் மக ரொம்ப காரியக்காரி பார்த்தியா, கரெக்டாக அவள் பொழப்பத்திலே அவள் போயிட்டான். மக தனி குடித்தனம் போனால் அப்படி பெருமையாக பேசுறது. மருமக போட்டும் என் மயனை வளைச்சி போட்டுட்டான். பார்த்தியா, இப்படியே தான் பாங்க. எல்லாரும் ஒன்றா நினச்சி பார்க்கணும். அதை தான் அழகாக சுவாரஸ்யமாக பேச போகிறாங்க. நீங்கள் கஞ்சத்தனம் இல்லாமல் சிரிங்க. உங்களுடைய அன்புக்கு மிகுந்த நன்றியை சொல்லிட்டு இப்போ பட்டிமன்றத்தை முறையாக தொடங்க போகிறோம். தேவாலயத்தை எழுப்புங்கள், மசூதியை எழுப்புங்கள், கோயிலையும் எழுப்புங்கள், ஆனால் மனிதத்தை மட்டும் புதைத்து விடாதீர்கள். பார்த்தீங்களா? நீ ஒரு ஒரு சர்ச்சுக்குள்ளே இருக்கும்போது கிறிஸ்துவராக இருக்கு, மசூதிக்குள்ளே இருக்கும்போது முஸ்லீமாக இருக்கு, கோயிலுக்குள்ளே இருக்கும்போது இந்துவாக இருக்கு. ஆனால் சபையில் வந்தபோது நீ மனிதனாக இரு. சக மனிதனோட அன்பு பாராட்டி போராமை இல்லாத நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறேன். ஆமாம் அப்படின்னா இப்போ நல்லா இல்லாமல் போயிட்டான். ஒரு இடத்துல 65 ஜோக் சொன்னேன் சார், எவனும் சிரிக்கலை. வரும்போது கீழே விழுந்துட்டேன் அப்படின்னே கக்க கக்கன்னு சிரிக்கிறாங்க. அப்படி காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து அடுத்த ஆள் நம்ம சோகத்தை சொன்னால் ஆறுதல் சொல்லுவேன் சிலர். ஆனால் விசாரித்து பார்த்தா நம்ம சோகம்தான் அவனுக்கு ஆறுதலே. பார்த்தீங்களா? 4 அரியர் மாப்பிள்ள உனக்கு 3 வெரி குட் சந்தோஷம் அப்படின்னு போவேன். அந்த மாதிரி இருக்கிற சூழல் மகிழ்ச்சிப்படுத்துவது இவங்கெல்லாம் ரொம்ப பாராட்டணும். கூட்டு குடும்பத்திலா தனி குடும்பத்திலான இந்த விவாதம் இப்போ தொடங்கும் போது முதலாவதாக தனி குடும்பத்திலிருந்து அன்புக்குரிய சாதனா அவர்களை உங்களுடைய பெரிய கரகோஷத்துக்கிட்டே பேசும்படி அன்போடு அழைக்கிறோம். வாங்க.